தான் கூட இருக்கக்கூடிய எடுபுடிகள்ல தான் ட்ரஸ்டுக்கு கிரையம் கொடுக்க வச்சு வேற ஒரு பேர்ல, உலகத்திலேயே புறக்காத இல்லாத ஒரு பேர் மூலயமா கிரையம் கொடுக்க வச்சு அந்த அடிப்படையில எனக்கு 21 ஏக்கர் நிலம் நான் கிரையம் வாங்கிட்டேன்னு அகில இந்திய தொழில்நுட்ப கழகத்தை ஏமாத்தி அருணை இன்ஜினியரிங் பொறியியல் கல்லூரியுடைய அனுமதியை வாங்கி இருக்காரு. வாடகைதாரர்னா கூட ஒரு மரியாதையா இருக்கலாம், ஆக்கிரமிப்பாளர்னா அந்த ராத்திரியை தூக்கி போட்டு மிதிக்கணும். ட்ரஸ்டியா இருக்கிற என்னையே அம்மணியம்மன் மடத்து கோபுரத்தோடைய அம்மணியம்மன் மடத்தோடைய ஆக்கிரமிப்பாளர் ஒரே ராத்திரியில 1000 போலீஸை கூட்டிட்டு வந்து ஒரே ஒரு செங்கல் விடாம பிரிச்சு மேஞ்சவனுங்க இல்ல இவனுங்க. கோவில் சொத்துல, அதுவும் கோவில் சொத்தோட அறங்காவலர் குழு தலைவரே இருக்கானே, என்னடா பண்ணிருக்கணும்? செருப்பு எடுத்து அடிச்சிருக்க கூடாது. ஆனா கமிஷனர் சொல்றாரு, ஆகையினால ஆக்கிரமிப்பாளருக்கு எதிராக வேற நடவடிக்கை எடுக்க போறோம், தகுதி இழப்பு நடவடிக்கையை நான் கைவிடுறேன். இதை விட மந்திரியோடைய கால நக்கிறவங்க இவங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட கூச்சப்படல. எங்கடா போனீங்க? உங்க எ.வ.வேலு வச்சு இருக்கிற அருணை தூய்மை அருணை இயக்கமே ஒரு அறக்கட்டளைக்கு சொந்தமான இடம், மாரண்டஅள்ளியில இருக்கக்கூடிய ஒரு சமுதாய வர்க்கத்துக்கு சொந்தமான இடம். இன்னைக்கு திமுக காரன் எ.வ.வேலு மந்திரி அதை ஆபீஸா பயன்படுத்தினான், திமுக அலுவலகமா பயன்படுத்தினான். எங்க போய் தூங்கிட்டு இருக்கான் இந்த துறை மந்திரி, எங்க அண்ணன் அருமை அண்ணன் சேகர் அவங்க? இப்போ உங்க வீரத்தை எ.வ.வேலு எவ்வளவு வச்சிருக்கான், இங்க இருக்கக்கூடிய திமுக காரன் எத்தனை சொத்தை மடக்கி வச்சிருக்கான், எத்தனை கோவில் ஆக்கிரமிப்புல இருக்கு, பட்டியல சொல்றேன். ஆம்பளையா தான் வந்து எடுத்து காட்டுங்க. பெங்களூர் ரோட்ல பிரிஞ்சு கிரிவலம் போகும்போது 7.5 ஏக்கர் இடத்த இங்க ஒரு அம்மா டிஆர்ஓவா வந்திருக்கிறாங்க, ராணிப்பேட்டைக்காரங்கன்னு சொன்னாங்க. இன்னும் அவங்க முகத்தை கூட நான் பார்த்தது கிடையாது. ஏவாவேல கண்ணசைச்சா அந்த கோட்டையே தரமட்டமாக்கி ஏவாவேலு சமர்ப்பணம் பண்ணிடுவாங்க, அவர் பூஜையில அவர் கால் பாதத்துல வச்சிருவாங்க அந்த அம்மா அப்படின்னு இங்க இருக்கிறவங்க பேசிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அந்த அம்மாவுக்கு திறமை இருக்குன்றத ஒரு கேஸ்ல நானும் பார்த்திருக்கேன்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதியது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு மாநில துணைத் தலைவர் மற்றும் மத்திய அரசு வழக்கறிஞர் திரு TS_Sankar அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்துல நீங்க தொடுத்த வழக்கு ஒண்ணு விசாரணைக்கு வந்தது. எ.வ.வேலு அவர்களுடைய மனைவி அறக்கட்டளைக்கு சொந்தமான கல்லூரி ஒண்ணு அரசு புறம்போக்கு நிலத்துல இருக்கிறதா சொல்லிட்டு நீங்க வழக்கு தொடுத்திருந்தீங்க. அந்த வழக்கு நேற்று நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்தப்போ நீதிபதி என்ன சொன்னாங்க? அந்த வழக்கு விவரம் கொஞ்சம் சொல்ல முடியும்?
பாத்தீங்களா, திமுகவுடைய தில்லு முள்ளுக்கு முதல் எடுத்துக்காட்டு, நான் என்ன வழக்கு போட்டிருந்தேன்னு கூட இந்த தமிழக மக்களுக்கு தெரியக்கூடாதுன்றத எப்படி பொய் பிரச்சாரம் பண்ணி இந்த மக்கள்கிட்ட கொடுக்க முடியுமோ, பொய் பிரச்சாரத்தின் முகம் அப்படின்றது திமுகன்றது உங்க கேள்விக்கே வருது. ஒரு வலைதளத்துல இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய இவங்களுடைய கேள்வியே, திமுக ஏதோ அரசு நிலத்துல கட்டடம் கட்டிக்கிட்டு அதை என்க்ரோச்ச எவிக்ஷன் பண்ணணும், ஆக்கிரமிப்பை எடுக்கணும்னு நான் கேஸ் போட்ட மாதிரி அவங்களுடைய பணத்தின் அடிப்படையில வச்சிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில அவங்க இதை பரப்பியிருக்காங்க. உண்மை அது இல்ல. சென்னை மாண்பு உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசர் அமர்வுல இந்த எ.வ. வேலு பவுண்டரா ஆரம்பிக்கப்பட்ட சரஸ்வதி அம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட், அதன் மூலம் உருவாக்கப்பட்ட அருணை இன்ஜினியரிங் காலேஜ், அந்த அனுமதி குறித்த வழக்கு. ஏவா வேலுக்கு 4.5 லட்சம் கடனுக்காக திருவண்ணாமலையை விட்டு ஓடி போன எ.வ. வேலு அமைச்சர் ஜெகத் ரட்சகன் கிட்ட 25,000 ரூபாய்க்கு கூலியால வேலை செஞ்ச எ.வ. வேலு அன்னைக்கு தேதியில 20 ஏக்கர் இருந்தா தான் அருணை இன்ஜினியரிங் காலேஜுக்கு பர்மிஷனுக்கு மனு போட முடியுன்றதுனால ஏதாவது ஒரு கிரைய பத்திரம் 20 ஏக்கருக்கு தான் ட்ரஸ்ட் பேர்ல வேணும்ன்றதுக்காக பொய்யான நபர்களை தேசிங்கு, முருகவேல், செல்வ பெருமாள்னு தான் கூட இருக்கிறவங்களுக்கே பேரை மாத்தி அவங்க கிரையம் கொடுத்த சொத்து எது தெரியுமா? தென்மாத்தூர் சித்தேரி, தென்மாத்தூர் குளம், தென்மாத்தூர் ஓடை, சர்வே நம்பர் 23, 30, 53. இந்த சர்வே நம்பர்ல 21.5 ஏக்கரா தான் கூட இருக்கக்கூடிய எடுபுடிகள்ல தான் ட்ரஸ்டுக்கு கிரையம் கொடுக்க வச்சு வேற ஒரு பேர்ல, உலகத்திலேயே புறக்காத இல்லாத ஒரு பேர் மூலியமா கிரையம் கொடுக்க வச்சு அந்த அடிப்படையில எனக்கு 21 ஏக்கர் நிலம் நான் கிரையம் வாங்கிட்டேன்னு அகில இந்திய தொழில்நுட்ப கழகத்தை ஏமாத்தி அருணை இன்ஜினியரிங் பொறியியல் கல்லூரியுடைய அனுமதியை வாங்கி இருக்காரு. அதை ரத்து செய்யணும். அதுதான் என்னுடைய வழக்கு. அதனுடைய வழக்கு தான் நேற்று நடந்துச்சு. தலைமை நீதியரசர் வழக்கம் போல திமுக மீடியாக்கள்ல மட்டும் இல்ல, நீதிமன்றத்திலையும் தான் பொய் பிரச்சாரத்தை தான் மூத்த நீதி வழக்கறிஞர் மூலியமா வச்சுச்சு. நாங்க அந்த ஏரிக்கரையில இல்லைங்கோ, எங்க கட்டடம் அதுல இல்லைங்கோ, நாங்க அந்த மனுதாரர் சொல்ற மாதிரி ஏரியை ஆக்கிரமிக்கலைங்கோ, இப்படிதான் கொண்டு போக பார்த்தாங்க. ஆனா நீதியரசர் மிக தெளிவா வழக்க புரிஞ்சுக்கிட்டாரு. இது ஆக்கிரமிப்பு சம்பந்தப்பட்ட இடம் அல்ல, அனுமதிக்கு நீங்க போலி ஆவணத்தை உருவாக்கி ஏமாத்தி இருக்கிற தொடர்புடைய வழக்கு. இதுல அகில இந்திய தொழில்நுட்ப கழகம் இவங்க அந்த காலத்துல தேவையான 20 ஏக்கராவை உண்மையாவே வச்சிருந்தாங்களா இல்லையா? ஏன்னா அவங்க போட்ட பதிலேயே 93ல 20 ஏக்கர் அவங்க பேர்ல இல்ல. அவங்க ஒரு பேருக்காக ஒரு பேச்சுக்காக அவங்க வாதத்தை எடுத்துக்கிட்டா கூட 20 ஏக்கர் அன்னைக்கு தேதிக்கு அவங்க பேர்ல இருந்திருக்கணும். ஆனா அவங்க போட்ட கவுண்டர்ல 7.5 ஏக்கரா கூட கூட்டினா வரல 93ல. அப்போ இது தவறு நடந்திருக்கு. இதை முடிவெடுக்கிற அதிகாரம் அகில இந்திய தொழில்நுட்ப கழகத்துடைய அந்த சிறப்பு அமர்வுக்கு இருக்கு. ஆகையினால மனுதாரர் கோரியபடி அகில இந்திய தொழில்நுட்ப கழகம் அவர்களுடைய உரிமை குறித்த இந்த மனுவை விசாரித்து முடிவெடுக்கணும்ன்றதுதான் தீர்ப்பு.
இப்ப கல்லூரி தரப்புல அகில இந்திய தொழில்நுட்ப கழகத்துக்கு போகும் பட்சத்துல அவங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பாங்க?
அற்புதமான கேள்வி கேட்டீங்க. அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கழகத்துல ஏவா வேலு என்ன, இப்போ சமீபத்துல இன்னொரு வழக்கு நான் உங்ககிட்டயே பகிர்ந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலுடைய ட்ரஸ்ட் போர்டு சேர்மனா இருக்கக்கூடிய ஏவாவேலுவின் அடிவருடியான ஜீவானந்தம் அண்ணாமலையார் கோவில் சொத்தான காலசந்தி மடத்தினுடைய இடத்துல வாடகைதாரரா பதிவு செய்யப்பட்ட பத்திரத்தின் அடிப்படையில் ஆக்கிரமிச்சிருக்காரு. அப்படி ஒரு டிஸ்குவாலிபிகேஷனுக்கு உண்டான தகுதியோட இருக்கக்கூடிய ஒருத்தரை எப்படி நீங்க நியமிக்கலாம், அவரை டிஸ்குவாலிபிகேஷன் பண்ணுங்கன்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தேன். வழக்கம் போல சென்னை உயர்நீதிமன்றத்துல பொய் பரப்புரையை உருவாக்கின திமுக அன்னைக்கு தேதியில நாங்க அந்த இடத்துல வாடகையே இல்லை, அதுக்கு ரசீது ஒண்ணு இருக்குன்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ண வாடகை பத்திரத்துக்கு அன்ரிஜிஸ்டரா வெள்ளை பேப்பர்ல ஒரு அந்த இடத்துல நாங்க 2013லயே வாடகையில இருந்து வெளியே வந்துட்டோம்னு ஒரு சின்ன துண்டு பேப்பரை கோர்ட்டுக்கு கொடுத்து இத ஆணையர் அவர்கள் விசாரிச்சு முடிவெடுக்கணும்னு ஒரு உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் வழங்க காரணமா இருந்தாங்க. HRNC commissioner அவங்க இந்த உத்தரவை போட்டிருக்காங்க. இந்த உத்தரவுல ஒரு திமுகவோட தில்லு முள்ளு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இந்த என்னுடைய மனு மீது அண்ணாமலையார் திருக்கோவில் தேவஸ்தானுடைய அறங்காவலர் குழு தலைவரா இருக்கக்கூடிய ஜீவானந்தத்தை தகுதி நீக்கம் செய்யணும்னு நான் தொடுத்த வழக்குல கமிஷனர் போட்டிருக்கிற உத்தரவு. அந்த உத்தரவு சமீபத்துல தான் என் கைக்கு கிடைச்சது. ஏன்னா அவர் போட்டிருக்கிற தேதியே 6/4/2024ன்னு சொல்லிட்டு இப்பதான் எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு 2 நாளைக்கு முன்னாடி.
அதுல விந்தை என்ன தெரியுமா? திமுக காரனால மட்டும்தான் இப்படி பண்ண முடியுன்றதை நான் திரும்ப திரும்ப சொன்னதுக்கு காரணம், மனுதாரரா நான் என்ன சொல்லியிருக்கிறேன்றதை சொல்லிட்டு கோவில் இணை ஆணையர் சொல்லியிருக்காங்க, ஜீவானந்தம் அந்த இடத்துல வாடகைக்கே இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனா இணை ஆணையரா ரூரல் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு ஜேசி, அதே டிபார்ட்மெண்ட்ல அதே பொறுப்புல இருக்கக்கூடிய இன்னொரு ஜேசி போடுறாங்க. உங்களுக்கு ஜீவானந்தம் இப்ப வரைக்கும் அந்த இடத்துலதான் கட்டடம் கட்டி இருக்காரு. ஜீவானந்தம் அவர் பேர்லயே இபி கனெக்ஷன் வாங்கியிருக்காரு. ஜீவானந்தம் உல்லாச மாளிகை கட்டி அங்க கட்லு பீரோ மெத்த போட்டு தான் தனியார வச்சு மெயின்டைன் பண்றாரு. கார் பார்க்கிங் வச்சிருக்காரு. அதுவும் இங்க இருக்கக்கூடிய ஒரு advocate government PP general GP Pugazhendhi car parking car அந்த கட்டடத்து உள்ளதான் நிக்குது. புகழேந்தி யாரும் இல்ல, ஜீவானந்தத்தோட வக்கீலா நேரடியா கோர்ட்லயே ஆஜராயிருக்கிறவரு. ஏபிடி சக்திவேலு தான் 2013லயே நம்ம ஜீவானந்தம் இந்த இடத்துல வாடகைக்கு இல்லைன்னு எழுதி கொடுத்து சாட்சியா கையெழுத்து போட்டவரு இன்னைக்கு வரைக்கும் அதே ஆக்கிரமிப்புல இருக்காரு. இவங்க அத்தனை பேருமே அந்த இடத்தின் ஆக்கிரமிப்பாளர்கள் கொடுத்திருக்காரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரே கேடர்ல தான் ஜாயிண்ட் கமிஷனர் கோவிலுக்கு ஒருத்தர், ரூரலுக்கு ஒருத்தர். அதே ஜாயிண்ட் கமிஷனர் எதிர்வாசப்படியில இருக்கக்கூடிய அந்த ஏபிடி சக்திவேல் இருக்கக்கூடிய அந்த காலசந்தி அறக்கட்டளை மடத்துல ஜீவானந்தம் இருக்கிறது கண்ணுக்கு தெரியல. அவர் வாடகையில இல்ல, அந்த இடத்துல அனுபவத்துல இல்ல, அவங்க ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாங்க. ஆனா ரூரல் ஜேசி அந்த இடத்துல அவன் இருக்கிறதோட மட்டும் இல்லாம மேல மாடி கட்டியிருக்கான், 3 இபி கட்டியிருக்கான், கார் பார்க்கிங் கட்டியிருக்கான், இந்த நிமிஷம் வரைக்கும் அவன் தான் இருக்கான். அதனால அவரை ஆக்கிரமிப்பாளர்னு நான் சொல்றேன்னு சர்டிபிகேட் பண்ணி இதை நீங்க நிச்சயம் நேர்களுடைய பார்வைக்கு அனுப்பணும். நான் அதை அண்டர்லைன் பண்ணி இந்த காப்பியை உங்களுக்கு நான் தரேன்.
நிச்சயமா.
இப்ப புரிஞ்சுக்குங்க எந்த அளவுக்கு சேகர் பாபு தன்னுடைய இன்ஃபுளுயன்ஸ பயன்படுத்தி இருந்தா கமிஷனரை கூப்பிட்டு இந்த உத்தரவை நீ இப்படித்தான் போடணும்னு இன்சிஸ்ட் பண்ண மாதிரி கமிஷனரும் சொல்றாரு, வாடகைதாரரா ஒருத்தர் இருந்தா மட்டும்தான் அவங்கள தகுதி நீக்க செய்யப்பட முடியும். இப்போ இணை ஆணையர் அறிக்கையை வச்சு பார்க்கும்போது அவர் ஆக்கிரமிப்பாளரா இருக்காரு. மானம் கெட்டவனுங்களை. வாடகைதாரர்னா கூட ஒரு மரியாதையா இருக்கலாம், ஆக்கிரமிப்பாளர்னா அந்த ராத்திரியை தூக்கி போட்டு மிதிக்கணும்.
ட்ரஸ்டியா இருக்கிற என்னையே அம்மணியம்மன் மடத்து கோபுரத்தோடைய அம்மணியம்மன் மடத்தோடைய ஆக்கிரமிப்பாளர் ஒரே ராத்திரியில 1000 போலீஸை கூட்டிட்டு வந்து ஒரே ஒரு செங்கல் விடாம பிரிச்சு மேஞ்சவனுங்க இல்ல இவனுங்க. கோவில் சொத்துல, அதுவும் கோவில் சொத்தோட அறங்காவலர் குழு தலைவரே இருக்கானே, என்னடா பண்ணிருக்கணும்? செருப்பு எடுத்து அடிச்சிருக்க கூடாது. ஆனா கமிஷனர் சொல்றாரு, ஆகையினால ஆக்கிரமிப்பாளருக்கு எதிராக வேற நடவடிக்கை எடுக்க போறோம், தகுதி இழப்பு நடவடிக்கையை நான் கைவிடுறேன். இதை விட மந்திரியோடைய காலை நக்கிறவங்க இவங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட கூச்சப்படல. எனக்கு ஏற்கனவே மந்திரி இதுல தலையிட்டு இருக்கான்ற தகவலும் எனக்கு வந்துச்சு. எழுத்துப்பூர்வமா வரட்டுமேன்றதுனால தான் நான் இதை வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்க நினைச்சீங்க இப்படி கூட அறங்காவலர் குழுவை ஜீவானந்தத்தை எப்படி இந்த கமிஷனர் HRNC காப்பாத்திடுச்சோ அது மாதிரி அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கழகம் அருணை இன்ஜினியரிங் காலேஜை காப்பாத்திர போதுன்னு பயத்துல கேட்ட உங்க கேள்வி எனக்கு நல்லா புரியுது. மன்னிக்கணும், மத்தியில இருக்கிறது மோடி, ஸ்டாலின் இல்ல. முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு முதுகெலும்பு இல்ல, அதுக்கு உண்டான ஆண்மையும் இல்ல. நிர்வாகத்தினுடைய ஆண்மையாளரா இருந்திருந்தா இந்த மாதிரி புல்லுக்கட்டு இறக்கின மோட்டார் மெக்கானிக்கா இருந்து கண்டக்டரா இருந்த ஏவாவில 10,000 கோடி சம்பாரிச்சிருக்க முடியாது.
நீதிமன்றம் வந்து அந்த அகில இந்திய தொழில்நுட்ப கழகம் தான் வந்து இதில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க வந்து அந்த அகில இந்திய தொழில்நுட்ப கழகத்துக்கு நீங்க இந்த இதை வந்து கொண்டு போகணுமா, இல்ல அவங்களே வந்து நடவடிக்கை எடுப்பாங்க?
ஏன் நான் கொண்டு போனோம்? என்னுடைய எதிர்பார்த்தி அகில இந்திய தொழில்நுட்ப கழகமும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் தானே. மூணாவது எதிர்பார்த்தி தான் அருண் இன்ஜினியரிங் காலேஜோட இப்ப இருக்கக்கூடிய ஜீவாமா சரஸ்வதி அம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்ன்றது எனக்கு மூணாவது எதிர்மனுதாரர் தான்.
ஓகே
எனக்கு முதல் எதிர்மனுதாரரும் ரெண்டாவது எதிர்மனுதாரரும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகமும் தான்.
ஓகே
இந்த ஆர்டர் காப்பி நான் அனுப்ப வேண்டிய அவசியம் கூட கிடையாது, அவங்களுக்கு தானா போய் சேரும்.
ஓகே.
அதுதான் தமிழக அரசுல இருக்கக்கூடிய திராவிட மாடலுக்கும் மத்தியில இருக்கக்கூடிய இந்த மோடி மாடலுக்கும் உண்டான வித்தியாசம். இவனுக்கு மனுவே கொடுத்து கோர்ட் ஆர்டரே வாங்கி கொடுத்தா கூட அதுல இந்த ப்ரொவிஷன்ல என்னால தலையிட முடியாது, தெல்ல தெளிவா தெரிஞ்சா கூட நாங்கெல்லாம் அவங்களுக்கு வாலாட்டுறவங்கன்னு ஒரு கமிஷனர் உத்தரவு போட முடியுது தமிழக அரசுல. ஆனா மோடி அரசுல அப்படி கிடையாதுங்க. நீதிமன்றத்துல தெளிவா சொல்லியாச்சு, அந்த தேதியில இவங்க அரசாங்கத்தை ஏமாத்துறதுக்காக போலி ஆவணங்களை உருவாக்கி இருக்கிறாங்கன்னு மனுதாரர் சொல்றாங்க. அதனால உடனடியா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அத நீதிமன்றம் சொல்றதுக்கு முன்னாடியே நடவடிக்கை எடுக்க தொடங்கிட்டாங்க அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம். உண்மையை அப்படியே பொய்யாக்க முடியும், பொய்ய அப்படியே உண்மையாக்க முடியும். எத்தனை முறைங்க உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன், அம்மணி அம்மன் மடத்தை இடிக்கும் போது பாஜக நிர்வாகியிடமிருந்து 50 கோடி ரூபாய் கோவில் சொத்து மீட்பு போடாத டிவிக்காரன் யாருங்க? மீடியாக்காரன் யாரு? எங்கங்க போனா அந்த மீடியாக்காரெல்லாம்? இன்னைக்கு தலைமை நீதி அரசர் அது கோவில் சொத்துவே இல்ல, அது தனியார் அறக்கட்டளைக்கு சொந்தமான சொத்து.
இது கோவில் சொசல்னு சொல்றதை நான் ஒத்துக்க முடியாது, இடிச்சதை கட்டி கொடுத்து உத்தரவு போடும்போது எந்த பத்திரிகைக்காரன் எந்த மீடியாக்காரங்க போட்டான்? ஒரே ஒருத்தன் கூட இல்லையா தலைமை நீதியரசுல? அப்புறம் எதுக்கு ஹைகோர்ட்ல பெஞ்ச் போட்டு அதுக்கு ஒரு சங்கம் போட்டு அதுக்கு ஒரு தேர்ட் ஃப்ளோர் கொடுத்து ஒவ்வொரு மீடியாக்காரையும் உட்கார வச்சுக்கிறீங்க? ஒரு செய்தி போட 20,000 25,000 பிச்சை எடுக்கிறதுக்கா? திமுக காரன் 2 லட்சம் கொடுக்குறான்றதுனால செய்தியை எப்படி வேணாலும் மாத்தி போடலாமா? அதுக்கு எதுக்கு எடிட்டர், அதுக்கு எதுக்கு பப்ளிஷர், அதுக்கு எதுக்கு எங்களுடைய நாலாவது தூண் எங்களுக்கு ஜனநாயகத்துக்கு பத்திரிகையாளர்னு மானத்தை விற்கிற ஏதோ ஒரு தோழி செய்யற அதே கேரக்டர்ல தான் நாங்க பத்திரிகையில் தர்மத்தை விற்கிறானுங்க. ஏன் இதை நிர்வாகத்துல இருக்கிறவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க? எல்லாமே பணத்துக்கு அடிமையா திமுகவுல மட்டும்தாங்க வச்சுக்க முடியுது. இப்பேற்பட்ட ஒரு திமுகவோட முகத்திரையை கிழிக்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு வழக்கா போட்டு முகத்திரையை கிழிச்சிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கேஸா அண்ணாமலையார் கோயில் வாசல்ல கடை கட்டுனாங்க. நான் கேஸ் போட்டு பெண்டிங் இருக்கும் போது நீதியரசர் மகாதேவனே இன்னைக்கு ஸ்டே போட்டிருக்காரு. அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. இதோ இப்ப அடுத்த 5 நிமிஷத்துல ஹைகோர்ட்டுக்கு போக போகுது. டிஸ்குவாலிபிகேஷன் பண்ணதுக்கு நான் போட்ட மனுக்கு அவங்க கொடுத்த பதில் சரியா தப்பா? இப்ப நீதிமன்றம் நீங்க முடிவெடுங்க, நான் சொல்ல போறேன். அகில இந்திய தொழில்நுட்ப கழகத்துல எ.வ. வேலு வெறும் வயலேஷன் மட்டும் பண்ணல, is making a fraudulent and cheating document, forgery document, 420% அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கணும்? இப்ப அகில இந்திய தொழில்நுட்ப கழகம் தான் அவர் மீது சிபிஐல வழக்கு கொடுக்க போகுது. உண்மையை முதல் முறையா Thamarai TV நேயர்களுக்கு சொல்லிக்கிறேன்.
ஏற்கனவே ஒரு இன்டர்வியூல பேசும்போது வந்து அவர் பேங்கவே வந்து ஃப்ராடு பண்ணி அந்த பணத்தெல்லாம் வாங்கியிருந்தாரு அப்படின்றத நம்ம பேசியிருந்தோம். அது சம்பந்தமான என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க வாய்ப்பு இருக்கு?
முதல் விஷயம், இந்த லைசன்ஸை ரத்து பண்ணதுக்கு அப்புறம் தான் ஏன் ரத்து பண்ணணும்ன்ற கேள்வி வரும். ரத்து பண்ணும் போதுதான் அவரு போலியான ஆவணங்களை உருவாக்கி அரசை ஏமாத்தி இருக்காருன்றத ஃபைண்டிங் வரும். அந்த அரசை ஏமாத்தினதுக்காக அவர் மீது சட்ட நடவடிக்கை வரும். அப்பொழுதுதான் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்க முடியும். அப்பொழுதுதான் எங்களுடைய இடி அந்த வழக்கை கையில எடுக்க முடியும். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் கையில எடுத்ததுக்கு அப்புறம்தான் எந்தெந்த பேங்கை எந்தெந்த முறையில ஃப்ராடு பண்ணி ஏமாத்தி கள்ள தொடர்பு வச்சிருந்து கொள்ளையடிச்சார் இந்த ஏவா வேலுன்றத தெல்ல தெளிவா வெளியே கொண்டு வந்துருவோம் நாங்க பாஜக. உண்மைய மூடி வைக்கலாம், ஆனா என்னைக்குமே ஒழிச்சு கட்ட முடியாது. ஒரு நாள் அது வெளியே வந்தே தீருன்ற அசைக்க முடியாத கொள்கைக்கு சொந்தக்காரன் பாஜக.
முதல்ல இந்த சந்தர்ப்பத்துல இந்த வழக்க இறுதி வரைக்கும் நாம் போராடி வெற்றி பெற உறுதுணையா இருந்த எங்களுடைய மாநில தலைவர் அன்பு அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கும், இந்த வழக்குக்காக ராத்திரி 11 மணிக்கு வழக்கறிஞருக்கு போன் பண்ணி சொல்றார் பால் கனகராஜ அண்ணனுக்கு, அண்ணா இந்த வழக்குக்கு நீங்க தம்பி கூட துணை நிக்கணும். அந்த நன்றிக்காக நான் இந்த நேரத்தை பயன்படுத்தி அவருக்கு மீண்டும் ஒரு நன்றி வச்சிருக்கேன். இப்படி ஒரு சம்பவம் இருந்த உடனே இதுக்கு தகுதியான ஆள் நான் தான், நீ தான் இந்த வழக்கை உன் பேர்லயே போடணும்னு என்னை வழிகாட்டினவர் கேச விநாயகஜி. அவருக்கும் இந்த நேரத்துல என் மேல வச்ச நம்பிக்கை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு பாஜக காரனையும் எந்த அளவுக்கு துணிச்சலோடவும் பின்புலத்துல தான் இருக்கிறன்ற தைரியத்தையும் கொடுத்து பாஜக நிர்வாகிகள் ஊக்குவிக்கிறாங்கன்றதுக்கு இந்த வழக்கு ஒன்னே சாட்சி. திமுக கார அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா ஏதோ திமுக இப்ப பிஜேபியில இருக்க விலைக்கு வாங்கிடலாம், பிஜேபியில மாவட்ட தலைவரா திருவண்ணாமலை இருக்கும் கூட 5 கோடி ரூபாய்க்கு ஏதோ ஹைவே கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டான், 5 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டான், எலெக்ஷன்ல படுத்துக்கிட்டான். இங்க இருக்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு சிலர் சோட போலாம். ஏன்னா அவெல்லாம் அற்பமா நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச காளான்கள் மாதிரி கட்சிக்கு வந்து போறவனுங்களா இருக்கலாம். ஆனா ரத்தத்திலையும் சதையிலையும் எலும்புலையும் நாடிலையும் நரம்புலையும் இந்த தேசபக்தியை ஊட்டி வளர்த்திருக்கக்கூடிய எங்களை மாதிரி ஒரே ஒருத்தனை கூட ஏவாவேலுடைய பணமோ திமுகவினுடைய தந்திரமோ விலைக்கு வாங்க முடியாதுன்றதை இந்த நேரத்துல நான் உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன்.
நம்ம ஏற்கனவே பல வழக்குகளை வந்து பார்த்திருக்கோம். கோவில் நிலத்தை ஆக்கிரமிச்சு நம்ம இங்க சென்னையில கூட இந்த குயின்ஸ்லாந்து போன்ற இடங்கள் எல்லாம் வந்து ஆக்கிரமிச்சு கட்டியிருக்காங்க. அதை அகற்றணும்னு சொல்லிட்டு நீதிமன்றமே உத்தரவு போட்டிருக்காங்க. இன்னும் அது போன்ற இடங்கள் எல்லாம் அகற்றாம தான் இருக்கு. இந்த கல்லூரி வழக்குல எப்படி அவ்வளவு சீக்கிரம் நடவடிக்கை எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
எஸ் சார், நீங்க சொல்லுங்க. நீங்க கேட்கிற கேள்விக்கு அற்புதமா தமிழக மக்களே விட சொல்லுவாங்க ஒரே வார்த்தையில, நாடகம் ஆடுறான் திமுக காரன். திமுக காரன் வெளியிடுற செய்தி பூரா பாஜக காரர்கிட்ட இருந்து 10 கோடி 50 கோடி 100 கோடி இடம் மீட்பு. எங்கடா போனீங்க? உங்க ஏவாவேலு வச்சு இருக்கிற அருணை தூய்மை அருணை இயக்கமே ஒரு அறக்கட்டளைக்கு சொந்தமான இடம், மாரண்டஹள்ளியில இருக்கக்கூடிய ஒரு சமுதாய வர்க்கத்துக்கு சொந்தமான இடம். இன்னைக்கு திமுக காரன் ஏவாவேலு மந்திரி அதை ஆபீஸா பயன்படுத்தினான், திமுக அலுவலகமா பயன்படுத்தினான். எங்க போய் தூங்கிட்டு இருக்கான் இந்த துறை மந்திரி எங்க அண்ணன் அருமை அண்ணன் சேகர் அவங்க வந்து உங்க வீரத்தை ஏவாவேலு கிட்ட காட்டுங்க ஐயா. ஒரே ராத்திரில பாஜக காரன்ட்ட காமிச்சல்ல, உன்னால என்ன பண்ண முடிஞ்சு? 20 நாள் ஜெயில வச்சு இருந்த கட்டடத்தை இடிக்க முடிஞ்சு. உன் வீட்டு செலவுலயே இன்னைக்கு அதை கட்டி கொடுக்க சொல்லி நீதிமன்ற தீர்ப்பு போட்டிருக்குல்ல. எங்களால காலதாமதத்தையும் நீங்க கொடுக்கிற தொந்தரவையும் தாங்கிக்கூடிய சக்தியை அண்ணாமலையார் கொடுத்திருக்காரு. ஆனா ஜெயிச்சது யாரு? நாங்க தானே. இப்போ உங்க வீரத்தை ஏவாவேலு எவ்வளவு வச்சிருக்கான், இங்க இருக்கக்கூடிய திமுக காரன் எத்தனை சொத்தை மடக்கி வச்சிருக்கான், எத்தனை கோவில் ஆக்கிரமிப்புல இருக்கு, பட்டியல சொல்றேன். ஆம்பளையா தான் வந்து எடுத்து காட்டுங்க. அதை எடுக்க துப்பு கிடையாது. ஏயா இதை விட கேவலத்தை சொல்றேன். எங்க ஏவாவேலும் எங்க சேகர் பாபுவும் திருவண்ணாமலையில கிரிவல பாதையில ஒரு ரவுண்ட்ஸ் வராங்க. எங்க கலெக்டர் முருகேஷ் இங்க கலெக்டரா இருக்கும் போதும், எஸ்பி கார்த்திகேயன் IPS கூட இருக்கும் போதும், பெங்களூர் ரோட்ல பிரிஞ்சு கிரிவலம் போகும்போது 7.5 ஏக்கர் இடத்த இங்க ஒரு அம்மா டிஆர்ஓவா வந்திருக்கிறாங்க, ராணிப்பேட்டைக்காரங்கன்னு சொன்னாங்க. இன்னும் அவங்க முகத்தை கூட நான் பார்த்தது கிடையாது. ஏவாவேல கண்ணசைச்சா அந்த கோட்டையே தரமட்டமாக்கி ஏவாவேலு சமர்ப்பணம் பண்ணிடுவாங்க. அவர் பூஜையில அவர் கால் பாதத்துல வச்சிருவாங்க அந்த அம்மா அப்படின்னு இங்க இருக்கிறவங்க பேசிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அந்த அம்மாவுக்கு திறமை இருக்குன்றத ஒரு கேஸ்ல நானும் பார்த்திருக்கேன். காட்டு சிவ ஆசிரமம்னு ஒரு ஆசிரமம் இருக்கு கிரிவல பாதையில. உங்க எல்லாருக்கும் தெரியும், கௌதமி மகரிஷிக்கு முன்னாடி துர்வாசக மகரிஷியோட ஆசிரமம் ஒண்ணு இருக்கு கிரிவல பாதையில.
ஆமா.
அந்த துர்வாக மகரிஷி ஆசிரமத்துக்கு தெற்க பெங்களூர் ரோடு வரைக்கும் 7.5 ஏக்கர் கிட்டத்தட்ட காட்டு சிவா பட்டா இடம். கேட்பாரற்ற காட்டு சிவா திருக்கோயிலுக்கு சொந்தமான இடம் தான் அந்த பட்டாவோட பேரு. கோவில் இடத்தை மட்டும் கிடையாது, ஏமாளி இடத்தையும் எப்படி கொள்ளடிக்கிறவன் திமுக காரன்றதுக்கு உதாரணம் அது. இந்த டிஆர்ஓ ஸ்கெட்ச் கொடுத்துச்சோ, கலெக்டர் முருகேஷ் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தானோ தெரியல. இவங்களுக்கு ஒரு உதாரணம், நல்ல ஒரு செட்டில்மெண்ட் கிடைக்கணும்னு ஏவா வேலையும் சேகரையும் கொண்டு வந்தாங்க, நிறுத்துறாங்க. அந்த சேகரும் ஏவா வேலும் ஒரே ராத்திரியில அங்க இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளை அகற்றி இந்த இடத்தை வேலி போட்டு எங்க கையில கொடுங்கன்னு ஆர்டர் போட்டு வெளியே போறாங்க. 100-200 ஆண்டுகள் பழமையான ஜீவ சமாதிகள் கிட்டத்தட்ட 13 ஜீவ சமாதிகளை தரமட்டமா இடிச்சு போட்டாங்க. அது குறித்து நான் புகார் கொடுத்து காவல் நிலையத்துல இடிச்சவன் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டு நீதிமன்றத்துக்கு நான் போறேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த தொடரடிங்க ராத்திரியோட ராத்திரியா அந்த இடிச்ச ஜீவ சமாதிகளை செங்கல்ல வச்சு மூடி சுண்ணாம்பு அடிச்சு பெயிண்ட் அடிச்சு அதுக்கு ஒரு வேலி போட்டு வச்சு எவ்வளவு ஒரு குற்றத்தை செஞ்சிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் திருப்பி நீ அந்த இடத்தை நீ புனரமைக்கிறியே, இடிச்சவனுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்த? அதை இடிக்க சொன்னவனுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்த? எவன் சொன்னவன் ஏன் இது வரைக்கும் சொல்ல உனக்கு துப்பு இல்ல, திராணி இல்ல? ஏவா வேலுவும் சேகர் பாபுவும் எங்கெங்கெல்லாம் கொத்து கொத்தா கொத்து கொத்தா சொத்தை கொள்ளடிக்க முடியும் கோவில் சொத்துன்ற ஒரே பார்வையில வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த ஊர் மந்திரின்னு சொல்லக்கூடிய ஏவா வேலு விவசாயிகளுக்கு எதிரானவன், கோவில்ல இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு எதிரானவன், கோவில் சொத்துக்கு எதிரானவன், திருவண்ணாமலை மக்களுக்கு எதிரானவன். இதுவரைக்கும் திருவண்ணாமலை மக்களுக்காக ஒரு துரும்பு எள்ளி கொடுக்கலைங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி கண்டக்டரா இருந்தவர் 10,000 கோடிக்கு அதிபதினு சொல்றாங்க இன்னைக்கு.
அவர் வச்சுக்காத காலேஜ் இன்ஸ்டிடியூஷனே இல்லைன்ற அளவுக்கு பேர் எடுத்துட்டாரு. தன்னுடைய ஒரு காலேஜுக்காக, மெடிக்கல் காலேஜுக்காக 4 ரோட்ல இருந்து மக்கள் குவியணும்னு சொல்லி 4 ரோட்டையும் 4 வழி பாதையா மாத்திருக்காரு. ஆனா இது கேட்டா வளர்ச்சின்னு. அது என்னையா வளர்ச்சி? உன் காலேஜ் சுத்தி மட்டும் திருவண்ணாமலைக்கு 9 ரோடு இருக்குது. நீ நல்ல ஒரு மந்திரியா இருந்தா, மானமான ஒரு மந்திரியா இருந்தா, மக்களுக்கு சேவை செய்யற நினைப்போட ஒரு மந்திரியா இருந்தா 9 ரோட்டையும் நீ 4 வழி சாலையா மாத்தி இருந்தீங்கன்னா, ஐயோ நீங்க பண்றது நல்ல விஷயங்கன்னு சொல்லியிருப்பேன். உன் காலேஜுக்கு பின்னால, உன் காலேஜுக்கு முன்னால இருக்கிற ரோடு மட்டும் 4 வழியா மாறணும், அதுக்கு ஒரு பைபாஸ் போடணும். நீ என்னதான் அந்த துறை மந்திரியா இருந்தாலும் இப்படியாடா கொள்ளடிப்பீங்க? அதனாலதான் சொல்றேன், இந்த தில்லுமுள்ளு திமுகவினுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் வெளிக்கொண்டு வந்து அவங்களை திணறடிக்கிறது தான் இந்த பாஜகவோட வேலை அப்படின்றதுல ரொம்ப தெளிவா அண்ணாமலையார் எங்களுக்கு உதவியா இருக்காரு. அதனாலதான் இந்த வழக்குகள் ஒவ்வொன்றா நாங்க வெற்றி கண்டு வர முடியுது. இன்னமும் அவங்க சந்திக்க வேண்டியதும் அவங்க அனுபவிக்க வேண்டியதும் நிறைய இருக்கு. இந்த ஒரு வழக்குக்கே அவங்க எத்தனை லட்சம் கொடுத்து செய்தியை திருப்புறான், என் மனு தள்ளுபடி ஆயிடுச்சுன்றான், காலேஜுக்கு பிரச்சனை இல்லைன்றான். ஆனா இன்னைக்கு உத்தரவு வந்துட்டதுக்கு அப்புறம் அகில இந்திய தொழில்நுட்ப கழகம் இதை முடிவெடுக்கணும்னு சொல்லி வெளியே வந்ததுக்கு அப்புறம் மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுக்குவான்? அந்த அற்ப சுகத்துக்காக 2 மணி நேரம் 3 மணி நேரம் பொய் செய்தி வரணும்ன்ற ஒரே காரணத்துக்காக லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கான். இந்த தைரியமும் துணிச்சலும் திருட்டுத்தனமும் கொள்ளையடிச்சவனுக்கு மட்டும்தான் வரும். அவன் தான் திமுக காரன்றதான் பாஜகவோட குற்றச்சாட்டு.